செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். இந்த விசேட செய்தி தொடர்பான காணொலி முழுமையாக பார்வையிடுங்கள். அதாவது அமெரிக்காவினுடைய மிக பாதுகாப்பான மற்றும் மிகப்பெரிய ஒரு இராணுவ தளம் என்று அழைக்கப்படக்கூடிய, அதாவது ஃபோர்ட் ஸ்டுவர்ட்டிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு இராணுவ தளத்தில், அதாவது சவன்னாவுக்கு அருகிலே ஜோர்ஜியாவிலே அமையப்பட்டிருக்கின்ற இந்த இராணுவ தளத்தில் மிகப்பெரிய ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் சற்று முன்னர் சில மணித்தியாலங்களுக்கு முன்னர் இடம்பெற்றிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக இந்த இராணுவ தளத்திலே பணியாற்றி கொண்டிருந்த கார்ன்லியஸ் ரெட்ஃபோர்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு இராணுவ அதிகாரி, அவர் தன்னுடைய தனிப்பட்ட துப்பாக்கி கைத்துப்பாக்கியை வைத்து ஐந்து அமெரிக்க இராணுவ சிப்பாய்களை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடாத்தி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த தாக்குதல் காரணமாக ஐவரும் காயங்களுக்குள்ளாகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை அந்த ஐவரில் மூவருக்கு சத்திர சிகிச்சை மேற்கொள்ள வேண்டிய தேவை ஏற்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் மேலும் தெரிவிக்கின்றன. இதேவேளை இன்னும் ஒரு விடயத்தினையும் நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். குறித்த நபரை அதே இராணுவத்தைச் சேர்ந்த ஆறு துப்பாக்கி தரித்திராத இராணுவ சிப்பாய்கள் மடக்கி பிடித்து நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அந்த ஆறு பேருக்கும் உடனடியாக பதக்கங்களும் வழங்கப்பட்டதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை சம்பவம் இடம்பெற்றிருப்பது இரண்டாவது படைப்பிரிவினுடைய கட்டுப்பாடு தளத்தில் என்று சர்வதேச செய்திகள் மேலும் தெரிவிக்கின்றன. இதேவேளை இந்த விடயத்தினை வைத்து நாங்கள் பார்க்கின்ற போது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஏற்கனவே இன்று காலை அவர் ஊடகங்களுக்கு உரையாற்றுகின்ற போது சம்பவம் தொடர்பிலே தன்னுடைய வருத்தங்களை தெரிவித்திருந்தார். பிரிகேடியர் ஜெனரல் ஜான் லூபாஸ் அவர்கள் கட்டளையிடும் தளபதியாக இருக்கக்கூடியவர் மூன்றாம் படைப்பிரிவினுடைய அவர் தெரிவித்திருக்கிறார். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் இடம்பெறுகின்றன. குறிப்பாக இந்த துப்பாக்கிச் சூடை நடாத்தியது இராணுவ முகாமில் இருக்கக்கூடிய துப்பாக்கியினால் அல்ல, அவர் வசம் இருக்கக்கூடிய தன்னுடைய தனிப்பட்ட துப்பாக்கி, அது இராணுவத்திற்கு சொந்தமானது அல்ல, தனிப்பட்ட நபர்கள், அதாவது முறையான படிவங்கள் பெற்று பெறுகின்ற துப்பாக்கிகளுள் ஒன்று, அதன் மூலம்தான் இந்த தாக்குதலை நடாத்தி இருக்கிறார் என்று தெரிய வருகிறது. தன்னுடைய இராணுவ சிப்பாய்களை நோக்கி தானே துப்பாக்கிச்சூடு நடாத்தும் அளவுக்கு அவருக்கு என்ன பிரச்சனை இருந்தது, என்ன காரணத்தினால் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் இடம்பெற்றது என்பது தொடர்பில் இதுவரை உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் தமக்கு கிடைக்கப்பெறவில்லை எனும் விசாரணைகள் தொடர்வதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை நடாத்தியவர் தற்போது கைது செய்யப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை நாங்கள் இந்த விடயத்தினை பற்றி பார்க்கின்ற போது அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய பாதுகாப்பான ஒரு இராணுவ தளங்களிலே இந்த ஃபோர்ட் ஸ்டுவர்ட் படைத்தளமும் ஒன்று. அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த சம்பவம் பதிவாகி இருப்பது என்பதுதான் மிகவுமே வேடிக்கையாக இருக்கிறது. அதுவும் ஐந்து இராணுவ, அதாவது ஏற்கனவே அந்த தாக்குதல் நடாத்தப்பட்டவர்கள் துப்பாக்கிகளை ஏந்தியிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர்கள் மீதுதான் இந்த தாக்குதலை நடாத்தி இருக்கிறார் குறித்த நபர். ஆகவே அது தொடர்பிலே தான் இப்போது விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்றால் இந்த தனிப்பட்ட துப்பாக்கி எப்படி இராணுவ முகாமுக்குள் வந்தது என்பது அவர்களுக்கு இப்போது பிரச்சனையாக இருக்கிறது. அதாவது ஒரு துப்பாக்கியை இராணுவ தளமொன்றுக்குள் எடுத்து வருவதனால் அது இராணுவத்தினுடைய உத்தியோகபூர்வ துப்பாக்கிகள் ஒரு ஒன்றாக இருக்க வேண்டும். அது வெளியிலிருந்து கொண்டு வரப்படுகின்ற ஒரு துப்பாக்கி எப்படி அங்கே கொண்டு வர அனுமதி கொடுக்கப்பட்டது அல்லது மறைத்து வைக்கப்பட்டு கொண்டு வரப்பட்டதா, இவைகள் தொடர்பில் தற்போது விசாரணைகள் முன்கொண்டு செல்லப்படுவதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.